வணக்கம். பொதிகையின் செய்திகளுக்காக உதயநந்தினி. தலைப்புச் செய்திகள். அமைதியான சூழல் நிலவும் போது மட்டுமே நாடும் மக்களும் வளர்ச்சிப் பாதையில் செல்ல முடியும். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். அரவக்குறிச்சி உள்ளிட்ட நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மே பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி கோவையில் இன்று மாலை தேர்தல் பிரச்சாரம். அஇஅதிமுக தேர்தல் அறிக்கை முழுவதும் நிறைவேற்றப்படும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. சமுதாய நல்லிணக்கத்தை பேணி பாதுகாப்பதே திமுகவின் கொள்கை. மு க ஸ்டாலின் பேச்சு. ஐபிஎல் கிரிக்கெட் சென்னை இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க மன உறுதியுடன் கடமையாற்றி பாதுகாப்பு படையினர் பலர் உயிர் தியாகம் செய்வதாக குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் புகழாரம் சூட்டியுள்ளார். நாட்டின் விடுதலைக்கு பின் முப்பத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் பணியின் போது உயிர் தியாகம் செய்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பிரிவினைவாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் எதிரான நடவடிக்கைகளில் மத்திய ரிசர்வ் காவல் படையின் பணி பாராட்டிற்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். அமைதியான சூழல் நிலவும் போது மட்டுமே நாடும் மக்களும் வளர்ச்சிப் பாதையில் செல்ல முடியும் என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார்.
आतंकवाद का मुकाबला करने में केंद्रीय रिजर्व पुलिस बल ने सराहनीय भूमिका निभाई है। हाल ही में जम्मू एवं कश्मीर के पुलवामा में चालीस से अधिक बहादुर जवानों की शहादत से पूरे देश में शोक की लहर दौड़ गई और लोग उन शहीदों के सम्मान में उमड़ पड़े। मैं पूरे देश की ओर से पुलवामा के शहीदों की स्मृति को भी नमन करता हूं।
முன்னதாக கடமையாற்றும் போது உயிர்நீத்த காவல்துறை மற்றும் துணை ராணுவ படையினருக்கு தலைநகர் தில்லியில் உள்ள தேசிய காவலர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் இன்று அஞ்சலி செலுத்தினார். மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் வருடாந்திர வீரச்செயல் தினத்தை குறிக்கும் வகையில் அவர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவையை நினைவு கூர்ந்து குடியரசுத் தலைவர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
கடமையாற்றும் போது உயிர்நீத்த காவலர்களை நினைவு கூறும் வகையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தேசிய காவலர் நினைவிடத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். சாணக்கியபுரியில் அமைந்துள்ள இந்த நினைவிடத்திற்கு குடியரசுத் தலைவர் வருகை தருவது இதுவே முதன்முறையாகும். இந்த நினைவிடத்திற்கு அவர் வருகை தந்து மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, எல்லை பாதுகாப்பு படை, இந்திய திபெத் எல்லை காவல் படை, மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை ஆகியவற்றின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மறைந்த வீரர்களின் குடும்பத்தாருக்கு அவர் விருதுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். மத்திய ரிசர்வ் காவல் படையின் சீரிய பணிகளை விளக்கும் கண்காட்சியையும் அவர் பார்வையிட்டார். சிஆர்பிஎஃப் தியாகிகளின் உறவினர்களுக்கு உதவிடும் வகையில் வீர் பரிவார் என்ற செயலியை குடியரசுத் தலைவர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை செயலாளர் ராஜீவ் கௌபா, உளவு பிரிவு இயக்குநர் ராஜீவ் ஜெயின், சிஆர்பிஎஃப் இயக்குநர் ராஜீவ் ராய் பட்னாகர் மற்றும் காவல்துறை உள்துறை அமைச்சக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கணக்கில் வராத பணம் பற்றிய தகவல் கிடைத்தால் சோதனை செய்வது தேர்தல் ஆணைய கள அதிகாரிகளின் பணி என்றும் அதற்கேற்ப அவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு வருவாய்த்துறை அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போதிய சட்ட நடவடிக்கைகளுக்காக இதுகுறித்த தகவல்களை வருமான வரித்துறைக்கு தேவைப்பட்டால் அளிக்கலாம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வருவாய்த்துறை, நேரடி வரிகள் வாரியம் ஆகியவற்றின் அதிகாரிகள் நடுநிலையோடும் பாகுபாடு இல்லாமலும் செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று நேற்று முன்தினம் மத்திய நிதி அமைச்சகத்திற்கு தேர்தல் ஆணையம் அறிவுரை கூறியிருந்தது. அதற்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நேற்று பதில் கடிதம் அனுப்பியுள்ளனர். மத்திய பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அண்மை காலத்தில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அவர்களோடு தொடர்புடையவர்களின் இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது பற்றிய புகார் வந்ததை அடுத்து தேர்தல் ஆணையம் இந்த அறிவுரையை வழங்கியது. இந்நிலையில் தேர்தல் நடைபெறும் காலத்தில் ஆளும் பிஜேபி வருமான வரி அமலாக்கத்துறைகளை தவறாக பயன்படுத்துகிறது என்று காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இந்த முகமைகளின் சோதனைகள் குறித்து விளக்கமளிக்க வருவாய்த்துறை செயலாளர் ஏ பி பாண்டே, மத்திய வரிகள் வாரிய தலைவர் பி சி மோடி ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் முடிவடைந்தது. பதினெட்டு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்கள் ஆகியவற்றில் பரவலாக உள்ள தொன்னூற்று ஒரு மக்களவைத் தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். நாடாளுமன்ற மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. இதில் முதல் மூன்று கட்டமாக தேர்தல் நடைபெறும் தொகுதிகளுக்கு ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் முடிவடைந்துவிட்டன.
நான்காம் கட்டமாக ஒன்பது மாநிலங்களில் பரவலாக உள்ள எழுபத்தி ஓரு தொகுதிகளுக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த எழுபத்தி ஓரு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. இன்றுடன் மனு தாக்கல் நிறைவடைவதால் ஏராளமானோர் நேற்று தங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். மனுக்கள் மீது நாளை பரிசீலனை நடைபெறும். வரும் பனிரெண்டாம் தேதி வேட்புமனுக்களை வாபஸ் பெற கடைசி நாளாகும். அயோத்தியாவில் சர்ச்சைக்குரிய இடத்தை சுற்றியுள்ள சர்ச்சைக்கு உட்படாத அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஒன்பது ஏக்கர் நிலத்தை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய அரசு கோருவதற்கு நிர்மோகி அகாடா என்ற அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலத்தை ராமஜென்ம பூமி நியாஸ் என்ற அமைப்பிடம் ஒப்படைத்தால் அந்த நிலத்தில் உள்ள பல கோயில்களில் உரிமைகள் பாதிக்கப்படும் என்று நிர்மோகி அகாடா மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வருவது தேர்தல் செய்திகள். தமிழகத்தில் காலியாக உள்ள சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் ஆகிய நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மே பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் காலியாக உள்ள பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வரும் பதினெட்டாம் தேதி மக்களவைத் தேர்தலுடன் சேர்த்து தேர்தல் நடத்தப்படும் என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. இந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு தேர்தல் பரப்புரை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் உறுப்பினர் மறைவால் காலியாக உள்ள சூலூர் தொகுதிக்கும் வழக்கு நிலுவையில் இருப்பதால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் தொகுதிகளுக்கும் மக்களவைத் தேர்தலுடன் சேர்த்தே தேர்தல் நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திலும் திமுக உள்ளிட்ட கட்சிகள் புகார் அளித்தன. இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் முறையிடப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் காலியாக உள்ள அரவக்குறிச்சி உள்ளிட்ட நான்கு தொகுதிகளுக்கும் மே பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. மனுக்களை தாக்கல் செய்ய ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாள். மனுக்கள் மீது முப்பதாம் தேதி பரிசீலனை நடைபெறும். மனுக்களை வாபஸ் பெற மே இரண்டாம் தேதி கடைசி நாளாகும். மே பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த இடைத்தேர்தலுடன் கர்நாடகத்தில் காலியாக உள்ள குண்டுகால் சட்டப்பேரவை தொகுதிக்கும் கோவாவின் முன்னாள் முதல்வர் மனோகர் பாரிக்கர் மரணத்தால் காலியான பனாஜி சட்டப்பேரவை தொகுதிக்கும் மே பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை கோயம்புத்தூர் வரவிருக்கிறார். பிஜேபி மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார்.
முன்னதாக மகாராஷ்டிர மாநிலம் லட்டூர் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், பாகிஸ்தான் உருவானதற்கு காங்கிரஸ் கட்சிதான் பொறுப்பு என்று குற்றம் சாட்டினார். சுதந்திரத்திற்கு முந்தைய காலத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் பிரச்சினையை உரிய விதத்தில் கையாண்டிருந்தால் பாகிஸ்தான் தனி நாடாக உருவாகியிருக்காது என்றார். காஷ்மீர் பற்றி பாகிஸ்தான் பேசும் அதே மொழியில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் பேசுகிறது என்று பிரதமர் குற்றம் சாட்டினார். மாவோயிஸ்ட் தீவிரவாதம் இல்லாத இந்தியாவை உருவாக்குவது பிஜேபி தலைமையிலான கூட்டணி அரசின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். கர்நாடக மாநிலம் சித்தூர்துர்கில் தேர்தல் பிரச்சார பேரணியில் உரையாற்றிய அவர், தொலைவில் இருந்து இயங்குகின்ற பத்து பேர்களின் கைகளில் அரசு இருக்கக்கூடாது என்று சூசகமாக காங்கிரஸ் கட்சியை விமர்சித்தார். மகா கூட்டணி அமைத்திருப்பவர்கள் பாகிஸ்தானில் உள்ள பாலக்கோட் தாக்குதலை உலகமே பாராட்டும் போது இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். கர்நாடக மாநிலம் எப்போதும் பிஜேபிக்கு பலம் வாய்ந்ததாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து மைசூரிலும் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசின் இந்தியாவின் உற்பத்தி என்பது மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என்று பிஜேபி தேசிய தலைவர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாக்பூரில் இன்று தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பிஜேபி தேர்தல் அறிக்கையில் விவசாயிகள், வர்த்தகர்கள் மற்றும் பிற பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் வாக்குறுதிகளை பட்டியலிட்டார். முன்னதாக தெலுங்கானா மாநிலம் ரெங்காரெட்டியில் தேர்தல் பிரச்சாரம் செய்த அவர், முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தெலுங்கானாவிற்கு பதினாறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியதாகவும், ஆனால் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இம்மாநில வளர்ச்சிக்காக இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியது என்றும் கூறினார். தேசிய குடிமக்கள் பதிவேட்டை நாடு முழுவதும் அமலாக்க பிஜேபி தேர்தல் அறிக்கை வாக்குறுதி அளித்திருப்பதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, மற்ற நாடுகளிலிருந்து ஊடுருவி இந்தியாவில் குடியிருப்போரை அகற்றுவதே இதன் நோக்கம் என்று கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி நாளை மறுநாள் வேட்புமனு தாக்கல் செய்வார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இந்த தொகுதியை அவர் பிரதிநிதித்துவம் செய்கிறார். ரேபரேலி தொகுதியில் ஐந்தாம் கட்டமாக மே மாதம் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. அஸ்ஸாம் மாநிலம் ஹேல்கந்தி மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தின் போது உரையாற்றிய காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி, கடந்த ஐந்தாண்டுகளில் நரேந்திர மோடி அரசு பதினைந்து பேர் பயனடைய வசதி படைத்தவர்களுக்கு உதவி செய்து வந்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளுக்கு நிதி வழங்கப்பட்ட செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு ஏழரை மணி முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள். மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது.
திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அஇஅதிமுக தேர்தல் அறிக்கை முழுமையாக நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்தார். இந்த பகுதி மக்களின் குடிநீர் தேவையை நிறைவேற்ற கொடிவேரி குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டினார். சாதி மத வேறுபாடு இல்லாமல் சமுதாய நல்லிணக்கத்தை பேணி காப்பதுதான் திமுகவின் கொள்கையாகும் என்று அக்கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து பாளையங்கோட்டை பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், திமுக ஆட்சி காலத்தில்தான் அதிகமான கோயில்கள் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளன என்றார். சாதி மத சார்போடு இருப்பதாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் மீது கூறப்படும் அவதூறுகளை அவர் மறுத்தார். மக்கள் மன்றத்தின் மூலமாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மத்தியில் ஆட்சி மாற்றம் கொண்டு வரும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். சிவகங்கை மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட காரைக்குடியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி வரும் பனிரெண்டாம் தேதி தமிழகத்தில் நான்கு இடங்களில் பிரச்சாரம் செய்யவிருக்கிறார் என்று கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாளை மாலை ஏழு மணிக்கு எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவின் மக்கள் வாக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது நிகழ்ச்சியின் ஒளிப்பதிவு. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கே டி ராகவன், காங்கிரஸ் கட்சி சார்பில் கோபண்ணா, அஇஅதிமுக சார்பில் வைகை செல்வன், திமுக சார்பில் T K S Elangovan, Marxist Communist கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் வாசுகி, இவர்களோடு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் ஆகியோர் பங்கேற்கின்றனர். கட்சி தலைவர்களிடம் உங்கள் கேள்விகளை கேட்டு விளக்கங்களை நேரடியாக பெற ஒரு வாய்ப்பு. தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மறவாதீர், நாளை மாலை ஏழு மணிக்கு எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் மக்கள் வாக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒளிப்பதிவு நிகழ்ச்சி.
காங்கிரஸ் வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றும் சாத்தியம் உள்ளதுதான் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். வடசென்னை மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட ஓட்டேரி உள்ளிட்ட பகுதியில் பிரச்சாரக் கூட்டங்களில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் போதுமான நிதி ஒதுக்கி மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கவும் கூடுதலான மருத்துவர்களை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளரை ஆதரித்து உளுந்தூர்பேட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். மத்தியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றால் விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்ற வாக்குறுதியை மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதாக அவர் கூறினார். மேகதாது அணை, ஹைட்ரோ கார்பன் திட்டம் ஆகியவற்றிற்கு மத்திய அரசு அனுமதி அளித்தது தமிழக மக்களுக்கு எதிரானது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து மதத்தினருக்கும் பாதுகாப்பானது என்றும் அவர் கூறினார். தஞ்சை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் தா. பாண்டியன் பிரச்சாரம் மேற்கொண்டார். மத்தியில் ஆட்சிப் பொறுப்பை ஏற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி மக்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் செயல்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்துவதாக அவரது செயல்கள் இருந்ததாகவும் தா. பாண்டியன் குறிப்பிட்டார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஆ.
சார், கிராமத்துல எல்லாரும் கதவை மூடினாங்க.
ஆ.
மீசக்காரர் நாச்சி முத்து மட்டும் மூடல.
அடடடடடட. நாச்சி முத்துக்கு புரிய வையி, கழிப்பறைக்கு வழிய காட்டு, வழிய காட்டு, வழிய காட்டு. ஏ நாச்சி முத்து,
இந்த கழிப்பறைய கட்டினதுல இருந்து வெளிய போகல. பையன் பதினஞ்சு நிமிஷமா வெளிய வரல, அடக்க முடியல.
ஒருத்தர் மட்டுமில்ல, எல்லாரும் கதவை மூடி வைக்கணும். ஏன்னா ஒருத்தர் வெளியில போனாலும் எல்லா குழந்தைகளுக்கும் நோய் வந்துடும்.
உள்ள போ நாச்சி முத்து.
கதவை மூடி வையுங்க எல்லாரும் தினமும் எப்பவும்.
இந்திய வீடுகளில் கழிப்பறை வந்தது, திறந்த வெளியில் போவது நின்றது. கதவை எப்பவும் மூடி வையுங்க, ஞாபகம் இருக்கட்டும். கழிப்பறையை பயன்படுத்தி அதை பராமரியுங்க. எல்லாரும் தினமும் எப்பவும்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியா மாலத்தீவு இடையேயான உறவு பரஸ்பரம் அரசு மற்றும் மக்களிடையே மதிப்பளிக்கும் புதிய சகாப்தத்திற்குள் நுழைந்துள்ளது என்று மாலத்தீவுகள் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா ஷாஹிப் தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், புதிய அரசு அமைந்த பின் இரு நாடுகளுக்கிடையேயான நம்பிக்கை மீட்டெடுக்கப்பட்டுள்ளது என்றார். வளர்ச்சிக்கான ஒத்துழைப்பு செயல்பாடுகள் துரித கதியில் அமலாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். குடிநீர், கழிவுநீர் அகற்றும் வசதிகள் போன்ற மக்களோடு தொடர்புடைய திட்டங்களுக்கு இந்தியாவின் உதவி மிகப்பெரியது என்றும் அவர் குறிப்பிட்டார். மாலத்தீவுகளுக்கு நூற்று நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் உதவியை இந்திய அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டிய அப்துல்லா ஷாஹிப், இதற்கு விரிவான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
இரு நாடுகளுக்கிடையே பயன் தரத்தக்க பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இஸ்ரேலில் புதிய அரசு அமைப்பதற்கான தேர்தல் வாக்குப்பதிவு இன்று தொடங்கியுள்ளது. தற்போது பிரதமராக உள்ள பெஞ்சமின் நேதன்யாகு தலைமையிலான அரசு மீண்டும் அமையுமா அல்லது முன்னாள் ராணுவ தளபதி தொடங்கியுள்ள அரசியல் கட்சி ஆட்சி மாற்றம் செய்யுமா என்பது இந்த வாக்குப்பதிவின் முடிவில் தெரியவரும். இந்திய நேரப்படி இன்று காலை ஒன்பதரை மணிக்கு தொடங்கியுள்ள வாக்குப்பதிவு இன்று நள்ளிரவுக்கு பின் பனிரெண்டு முப்பது மணிக்கு நிறைவடையும். தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று நாளை இறுதி முடிவுகள் தெரியவரும். இஸ்ரேலின் தலைநகராக ஜெருசலத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அங்கீகரித்ததை, கோலன் குன்றுகள் பகுதிக்கு இறையாண்மை பெற்றது போன்றவற்றை தமது சாதனையாக நேதன்யாகு தமது தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியிருந்தார். ஆனால் புதிய கட்சியை தொடங்கியுள்ள முன்னாள் ராணுவ தளபதி பென்னி கான்ஸ் தற்போதைய அரசின் ஊழல்கள், முறைகேடுகள் காரணமாக ஆட்சியை மக்கள் மாற்றுவார்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் பிற நாடுகளின் அரசு தலைவர்கள் வருகையின் போது பாதுகாப்பு அளிக்கும் அமெரிக்க ரகசிய சேவைகள் பிரிவின் இயக்குநர் ரண்டல்ஃப் டெக்ஸ் அலெஸ் பதவி விலகினார். வெள்ளை மாளிகை இதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இந்த பதவிக்கு ஜேம்ஸ் எம் முரே தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்று அமெரிக்க அதிபரின் ஊடக தொடர்பாளர் சாரா சாண்டர்ஸ் தெரிவித்தார். முரே முறைப்படி மே மாதத்தில் தமது பணியை தொடங்குவார் என்றும் அவர் கூறினார். திடீரென அலெஸ் பதவி விலகியதற்கு காரணம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான திரைப்படத்திற்கு தடை விதிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தலைமை நீதிபதிகள் ரஞ்சன் கோகோய், தீபக் குப்தா, சஞ்சீவ் கண்ணா ஆகியோர் அடங்கிய அமர்வின் முன்பு இன்று இந்த மனு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் முடிவில் மத்திய திரைப்பட தணிக்கை குழுவினரால் சான்றளிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து இந்த தீர்ப்பினை நீதிபதிகள் வழங்கினர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற மத்திய அரசு ஊழியர் தேர்வாணையம் நடத்திய தேர்வில் வினாத்தாள் வெளியான விவரங்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளுமாறு மத்திய புலனாய்வு பிரிவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குரூப் சி மற்றும் குரூப் டி நிலை பணிகளுக்கான தகுதி நிர்ணயத்தை வரையறை செய்து இனிமேல் இதுபோன்ற வினாத்தாள் மோசடி நடைபெறாமல் தேர்வுகளை நடத்த வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் பேர் இந்த தேர்வினை எழுதுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்ஸாம் மாநிலத்தில் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த வெளிநாட்டவர்களின் விவரங்கள் குறித்த பட்டியலை தெரிவிக்கும்படி உச்சநீதிமன்றம் அம்மாநிலத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னதாக இந்த விவரங்களை தெரிவிக்கும்படி நீதிபதி ரஞ்சன் கோகோய் தலைமையிலான அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
சமரச தீர்வு மையத்தின் மூலமாக பொதுமக்கள் கட்டணமின்றி தங்களது வழக்குகளுக்கு தீர்வு காண முடியும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா தெரிவித்துள்ளார். நீலகிரியில் இன்று மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற சமரச மைய தொடக்க விழாவில் அவர் இதை தெரிவித்தார். சமரச மையத்தின் மூலமாக பல்வேறு வழக்குகளுக்கு விரைவாகவும் எளிமையாகவும் தீர்வு காணப்பட்டு வருகிறது என்று விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிபதி சரோஜினி தெரிவித்துள்ளார். இதனால் செலவு குறைவதோடு கால விரயம் தவிர்க்கப்பட்டு அமைதியான முறையில் தீர்வு காணப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணியன், காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கும் வழக்குகளுக்கு சமரச மையங்கள் மூலமாக தீர்வு காண முடியும் என்று திருச்சி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி குமரகுரு கூறியுள்ளார். தமிழகத்தில் அனைத்து நீதிமன்றங்களிலும் இந்த மையம் இன்று தொடங்கி ஒரு வார காலம் நடைபெறும். இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற சமரச தீர்வு மையத்தின் விழிப்புணர்வு முகாமில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பேசும்போது அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த முகாமில் மாவட்ட வருவாய் அதிகாரி சாந்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜியாவுல் ஹக் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கிஷ்ட்வார் பகுதியில் இன்றைய துப்பாக்கிச் சூட்டில் ஆர் எஸ் எஸ் தலைவர் சந்திரகாந்த் சர்மா உயிரிழந்தார். சந்திரகாந்த் சர்மாவும் அவரது பாதுகாவலரும் கிஷ்ட்வார் பகுதியில் உள்ள சுகாதார மையத்தின் அருகே சென்று கொண்டிருந்தபோது தீவிரவாதி ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதில் இருவரும் படுகாயமடைந்தனர். அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த போதும் சிகிச்சை பலனின்றி சர்மா உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து அந்த பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கிஷ்ட்வார் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இணையதள இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டன. இலங்கை கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நான்கு தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். நெடுந்தீவு அருகே நேற்று மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இந்த கைது சம்பவம் நடைபெற்றதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் மற்றும் மீனவர்களின் வலைகள், ஜி பி எஸ் கருவி ஆகியவற்றையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியதாக ராமேஸ்வரம் பகுதி மீனவ சங்க தலைவர் சேசுராஜா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பயங்கரவாத குழுக்களுக்கும் பிரிவினைவாத அமைப்புகளுக்கும் நிதியுதவி செய்தது தொடர்பான வழக்கின் விசாரணைக்காக பிரிவினைவாத தலைவர் மீர் வாய்ஸ் உமர் பரூக் இன்று தொடர்ந்து இரண்டாவது நாளாக தேசிய புலனாய்வு முகமை முன் ஆஜரானார். ஹூரியத் மாநாடு கட்சியின் தலைவரான உமர் ஃபரூக் காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காண முந்தைய அரசுகளுடன் பேச்சு நடத்தியவர். பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பிரிவினைவாத தலைவர் சையத் அலி ஷா கிலானியின் மகன் நசீம் கிலானியையும் தேசிய புலனாய்வு முகமை இன்று விசாரணைக்கு வருமாறு சம்மன் அனுப்பியுள்ளது.
நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மாணவர்கள் மூலம் விழிப்புணர்வு ஓவியப் போட்டி நடைபெற்றது. திருவள்ளூர் வீரராகவர் கோயில் குளக்கரை வளாகத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் மாணவர்கள் வரைந்த ஓவியங்களை மாவட்ட ஆட்சியர் மகேஸ்வரி ரவிக்குமார் பார்வையிட்டார். மாணவர்களின் திறமைகளை அவர் பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். முன்னதாக அனைவரும் வாக்களிப்போம் என்பதை வலியுறுத்தும் கையெழுத்து இயக்கத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல்லில் நூறு சதவீத வாக்களிப்பு குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வித்தியாசமான பிரச்சாரமாக பேக்கரி ஒன்றில் கேக் தயார் செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் வழிகாட்டுதலில் இத்தகைய செயல்களை பேக்கரி கடைகள் ஈடுபட்டுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கல்லூரி மாணவர்கள் நடனம் மூலம் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றன. கச்சபேஸ்வரர் கோயில் அருகில் நடைபெற்ற நடன நிகழ்ச்சி பொதுமக்கள் கண்டுகளித்ததோடு வாக்களிப்பின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்தனர். விவிபேட் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் மூலமாக வாக்காளர்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து புறப்பட்ட இந்த விழிப்புணர்வு வாகனங்களை ஆட்சியர் பிரசாத் மு வடநேரே கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ராசிபுரம், சேந்தமங்கலம், பரமத்தி வேலூர், நாமக்கல், திருச்செங்கோடு, சங்ககிரி ஆகிய தொகுதிகளில் தேர்தலின் போது பயன்படுத்தக்கூடிய வாக்குப்பதிவு எந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள், விவிபேட் எந்திரங்கள் ஆகியவை பொருத்தும் பணி தொடங்கியது. இந்த எந்திரங்களின் இயக்கம் குறித்து உண்மை தன்மையை அறியும் வகையில் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. இதில் உதவி ஆட்சியர், கோட்டாட்சியர், தேர்தல் அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை பார்வையிட்டனர். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தல், ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்களில் நடைபெறும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் ஆகியவற்றின் வாக்களிப்புக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. வரும் பதினொன்றாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறரை மணி வரை அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்கள் போன்றவற்றிலும் வேறு வகையிலும் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடவோ பயன்படுத்தவோ கூடாது என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பொதுத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிவடைவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன் கருத்து கணிப்புகள் அல்லது வேறு வகையிலான ஆய்வுகளை எந்த மின்னணு ஊடகங்களும் வெளியிட தடை செய்யப்படுவதாக தேர்தல் ஆணைய செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
I P L cricket போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் சென்னையும் கொல்கத்தாவும் மோதுகின்றன. சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் இன்றிரவு எட்டு மணிக்கு நடைபெறும் இந்த ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதுகின்றன. கொல்கத்தா அணி இதுவரை மோதிய ஐந்து ஆட்டங்களில் நான்கில் வெற்றி பெற்றும் ஒரு போட்டியில் தோல்வியடைந்தும் எட்டு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. சென்னை அணி இதுவரை மோதிய ஐந்து ஆட்டங்களில் நான்கு ஆட்டங்களில் வெற்றி பெற்று ஒரு ஆட்டத்தில் தோல்வியடைந்து எட்டு புள்ளிகளை பெற்றிருந்தாலும் ரன் ரேட் விகிதத்தில் சற்று பின்தங்கியிருப்பதால் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைதியான சூழல் நிலவும் போது மட்டுமே நாடும் மக்களும் வளர்ச்சிப் பாதையில் செல்ல முடியும். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். அரவக்குறிச்சி உள்ளிட்ட நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மே பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி கோவையில் இன்று மாலை தேர்தல் பிரச்சாரம். அஇஅதிமுக தேர்தல் அறிக்கை முழுவதும் நிறைவேற்றப்படும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. சமுதாய நல்லிணக்கத்தை பேணி காப்பதே திமுகவின் கொள்கை. மு க ஸ்டாலின் பேச்சு. ஐபிஎல் கிரிக்கெட் சென்னை இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. வணக்கம்.